பகு என்கிற அந்த வடிவம்தான் பெரியது என்கிற பொருளை இங்க வழங்கினதை பல அரபி மொழிகளிலே, பாரசீக மொழிகளிலே, உருதுலே பக்கா பகா அசுரன் என்ற பேரரக்கன் என்று பொருள். அந்த பகு என்கிற அந்த சொல்லைத்தான் பிராமணன் பிருகுன்னு ஆக்கினான். அந்த தஞ்சை பெருவுடையார் கோயில் ஒரே ஒரு அர்ச்சகன் தான் இருந்தான். நாற்பத்தி நாற்பத்தி நாலு பேர் அங்கு வந்து ஓதுவார்கள் இருந்தார்கள். அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று அந்த ராசாசனுடைய கல்வெட்டில் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு ஒரு ஓதுவார் கூட இல்லை. அழகாக நுட்பமாக காய் நகர்த்தி விட்டான். தமிழிலே பகு என்று ஒரு சொல் உண்டு. கொஞ்சம் உங்களுக்கு இது வந்து உங்கள் உள்ளத்துக்கு பல வகையான மாற்றங்களை நான் சொல்ல போகிற செய்திகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும், சில வியப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும். பகு என்கிற அந்த வடிவம் பெரியது என்கிற பொருளுக்கு தமிழிலே கையாளப்பட்ட சொல் சில லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தி. பா என்கிற விரிவாக இருக்கிற விரிவு கருத்தினுடைய அடிப்படையில் தான் பாகு என்கிறது பகு என்று ஆனது. பகு என்ற பெரியன்னு பொருள். பகடு என்கிற ஒரு சொல்லை திருவள்ளுவர் கையாளுவார். பகடு, பகடு என்ற என்ன தெரியுமா? பெரிய எருது, பெருங்காளை, மிக உயரமான மிக வலிவான காளையை குறிப்பதற்கு தமிழிலே பகடு என்று பெயர். இருக்கிற நிலைக்கு மேலும் தன்னை அலட்டி கொள்ளுகிற ஆள்களை பார்த்து அவர் மிகவும் பகட்டாக இருக்கிறார் என்று சொல்வார்கள். பகட்டு, பகட்டுக்காரி என்று. பக பகு என்கிற அந்த வடிவம்தான் பெரியது என்கிற பொருளை இங்க வழங்கினதை பல அரபி மொழிகளிலே, பாரசீக மொழிகளிலே, உருதுலே பக்கா பகா அசுரன் என்ற பேரரக்கன் என்று பொருள். பகாசுரன் என்ற பகு என்கிறது பெரியது, பகடு என்பது பெரியது. இந்த பகு என்கிற சொல் பக்கா ஆனது போல போய் அந்த நிலையை இங்கிருந்து வந்த பார்ப்பான் அவனுடைய முறையிலே மொழி மரபிலே, கிரேக்க மொழி மரபிலே அவன் ஆக்கி கொண்டதிலே மெது மிருது என்று ஆக்கி கொள்வான். திரு நான் கூட கிண்டலாக அந்த தொடக்க காலத்திலே சொல்வேன், அவன் ஆடு மாடு மேட்டி மேய்த்து கொண்டு இங்க உள்ளே வந்ததுனால் இந்த ஒளியை போட்டிருக்கிறானோ என்று ஒரு சிரிப்பாக நான் சில பள்ளி நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறேன். பகு என்கிறது பிருகுன்னு ஆக்கணும், மெது என்கிறது மிருது, படி என்கிறத பிரதி, பதுமை என்கிறத பிரதிமா, கமுகு நம் இயல்பாகவே ஒரு அதுக்கு அப்படியே ஒரு பேரடின் வாய்போடு போல் போட்டுக் கொள்ளலாம். திரு என்கிற ஒளியை எப்படி எப்படியெல்லாம் நுழைப்பான் என்று ஏராளமான இது வந்து கிரேக்கத்துக்கு உண்டு. அது அதெல்லாம் சொன்ன அதுக்கு செய்திகள் நீளும்.
அந்த பகு என்கிற அந்த சொல்லைத்தான் பிராமணன் பிருகுன்னு ஆக்கினான். அங்கிருந்து அரும்பாடுபட்டு மிக பேர் உழைப்பட்டு பல்லாயிரம் கோடி அந்த காலத்தில் செலவிட்டு செய்யப்பட்ட அந்த தஞ்சை பெருவுடையார் கோயில் ஒரே ஒரு அர்ச்சகன் தான் இருந்தான். நாற்பத்தி நாற்பத்தி நாலு பேர் அங்கு வந்து ஓதுவார்கள் இருந்தார்கள். அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று அந்த ராசாசனுடைய கல்வெட்டில் இருக்கிறது. ஒரே ஒரு அர்ச்சகனை மட்டும் அவன் போட்டான். நாற்பது பேருக்கு மேலாக ஓதுவார்களாக தேவாரம் திருவாசகங்களை சொல்லிக் கொண்டு பக்தி பாடல்களை பக்தி பாடல்களை பாடிக்கொண்டிருந்த அந்த கோயிலில் இன்றைக்கு ஒரு ஒரு ஓதுவார் கூட இல்லை. அழகாக நுட்பமாக காய் நகர்த்தி விட்டான். நூற்றுக்கணக்கான பிராமணர்கள் அங்கே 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 தொடர்பாக இருக்கிற வழிபாட்டினுடைய உள்ள கருவறையிலே புகுந்து கொண்டார்கள். ஒரு ஒரு ஓதுவார் கூட இல்லை. இது தமிழகத்தினுடைய நம்முடைய அப்பாவித்தனமான ஒரு ஏமாளித்தனமான ஒரு இதுக்கு ஒரு சான்று. அடிப்படை நாம் எதை பற்றியும் அடிப்படையில கவலைப்படுகிறது இல்லை. இந்த பகு அந்த பிரு அந்த பிருகு என்று அந்த ஆக்கி கொண்டானே, அதை வைத்துக் கொண்டே பெருவுடையார் என்பதுக்கு பிருகத் ஈஸ்வரர், ஐஸ்வர்யம் என்கிறது உடையவன். அதனாலதான் பெரு உடையார் என்கிறது ஐஸ்வர்யம் என்கிறது ஈஸ்வர மாத்தி பிருகத் ஈஸ்வர. பிருகதீஸ்வரன் மட்டும்தான் தஞ்சாவூர்ல இருக்கிறவர்களுக்கும் தெரியும். கோயில் வழிபாட்டு உணர்வுடைய பலருக்கும் பெருவுடையாரை பற்றி மறந்து போய்விட்டார்கள். அது உடையானா அது ஒரு சாதி என்று கூட சிலர் எண்ணிக்கொண்டார்கள். இந்த இந்த பகு என்கிறத பிருகுன்னு ஆக்குனது பிருகு பிருகும்மா பிரம்மா என்றானது மிகப்பெரியோன், எல்லாவற்றுக்கும் மூலமானவன், இந்த உலகத்தையே படைத்தவன், இந்த உலகத்தையே இயக்கியவன், இயக்கிக் கொண்டிருக்கிறவன், எல்லாம் அவனுடைய செயல்தான் பிரம்மா. அவன் ஆக்குவதற்காகவே இருக்கு. இந்த முட்டாள்கள், தமிழ முட்டாள்கள், அவன் ஆக்குவதற்காக இருக்கிற கடவுள், சிவன் அழிக்கிறதுக்காக இருக்கிற கடவுள், இவன் காக்கிறதுக்காக இருக்கிற கடவுள் முத்தொழிலை சொல்லுகிற பொழுது பேசாமல் இருந்தார்கள். எல்லாரும் அதை வழிபட்டார்கள், பொறுத்து கொண்டார்கள், ஒத்துழைத்தார்கள். அந்த பிரம்மா என்கிற அந்த வடிவம், அதிலிருந்துதான் அவன் பிராமண ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் எல்லாம் பெருமைக்குரியவர்கள், மதிப்புக்குரியவர்கள், நாங்கள் பிராமணர்கள், பிரம்மாவனுடைய முகத்திலே இருந்து நாங்கள் தோன்றினவர்கள். பிராமணோசிய முகமா செய்த பாகு ராஜன்ய கிருதை ஊர்து தசி அத்வைசிய பத்வியாத்ம சூத்ரோ அஜாயத்தை. இது ரிக்வேதத்திலே பத்தாம் மண்டலத்திலே சூக்தத்திலே இருக்கிறது.